அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு மட்டுமே மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் வக்ரம் சாரி பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. இந்த அமைப்பானது தொழில்ல அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். அதுவும் ராசியிலே ராகுவும் இருக்கிறது வந்து வக்ரகுரு பார்க்கறதுங்கிறது எல்லா விதமான விஷயங்களையும் நீங்க பண்ணுவீங்க, எல்லாத்தையும் துணிஞ்சு அடிப்பீங்க, எதுக்கும் பயப்படவே மாட்டீங்க. நான் பாட்டுக்கு முன்னாடி முன்னாடி போய்கிட்டே இருக்கேன், அடுத்தடுத்து போயிட்டு இருக்கேன், என்னைய தடுக்க எவரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். பயங்கரமான ஸ்பீடா போவீங்க. எண்ணங்கள், அதாவது பிறர் வாழணுங்கிறத விட தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கடுமையா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ராகு வந்து குருவோட பார்வையில இருப்பது வந்து எல்லாமே டபுள் டபுளா வேணும் அப்படின்னு கேட்பீங்க. பத்தாவதுக்கு ராசியாதிபதியும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ஸோ எல்லாமே டபுள் டபுளா வேணும், ரெண்டு ரெண்டா வேணும், ஒரு ரூபா போட்டா ரெண்டு ரூபா கிடைக்கணும், ரெண்டு ரூபா போட்டா பத்து நாலு ரூபா கிடைக்கணும் அப்படின்னு டபுள் டபுளா போகணும்னு நினைப்பீங்க. வருமானம் அதிகமா இருக்கும். சேவிங்ஸ், அதிகப்படியான சேவிங்ஸ் செய்வீங்க. தங்கத்துல அதிகமா முதலீடு பண்றவங்களே நீங்களா தான் இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. குரு வக்ரமாயி பதினோ பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால அதிகப்படியான தங்கத்தை சே சேமிப்பா பார்ப்பீங்க. அதாவது பின்னாடி விற்கிறதுக்கு இப்ப வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணுவீங்க. சரிங்களா? சேமிப்பே தங்கமா போட்டு பண்றவங்க நீங்க. ஆசிரியர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலை வாய்ப்பு பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மேலிடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் வரும். உங்களுக்கு மேல வேலை பார்க்குறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதமோ பிரச்சனைகளோ சண்டைகளோ வரும். அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையும். இதனால இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் வரும். ஸோ இந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள எல்லாமே பணம் டபுள் டபுளா வருதுங்கிற மாதிரி குடும்பமும் டபுள் டபுளா வருங்கிறதும் ஒரு யதார்த்தம் தான். ஜனனகால ஜாதகத்தில் பதினோராம் அதிபதி வலுப்பெற்றவர்கள், பதினோராம் அதிபதியோட லக்னாதிபதி தொடர்பு பெற்றவர்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் செய்வீங்க. இல்லாட்டி வேற மூணாவது நபரால பிரச்சனை வரும். ஆ மூணாவது ஆணாலேயோ மூணாவது பெண்ணாலேயோ உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆசைகள், தேவையற்ற ஆசைகளால பல பிரச்சனைகளை மாட்டுவீங்க. அதாவது குடும்ப ரீதியா பாதிக்கப்படுவீங்க. தொழில் ரீதியா பொருள் வாழ்க்கைக்கு அற்புதமான காலகட்டம் இது கும்பராசினருக்கு. எல்லாமே இரட்டைத்தன்மையாக லாபம் வந்துகிட்டே இருக்கிற அமைப்பு. ஏழரை நடக்குதுங்க, அதனால எனக்கு எதுவும் பாதிப்பு இருக்காதா அப்படின்னு கேட்கலாம். ஏழரையால ஒரு பாதிப்பு வராது. என்னன்னு சொல்ல போனா ஏழரை அந்த சனி பகவானே உங்களுக்கு கொடுக்குற சனியா மாறிடுவார். கை நிறைய காசு பணத்தை கொடுப்பாரு. இல்லாட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பி சம்பாதிக்க வைப்பாரு. எங்கேயாவது வேலைக்கு போக வச்சு சம்பாதிக்க வைப்பாரு. இல்லாட்டி யாருக்காவது நம்பிக்கையான விசுவாசியா உங்களை மாத்தி அவர் வருமானத்தை உங்கள்கிட்ட எடுத்து கொடுப்பாரு. பிரான்சிஸ் எடுத்து நடத்து, பிரான்சிஸ் கூட இல்ல, ஒரு கடைக்கு ஓனர் ஆக்குவார். ஒரு கடை முதலாளி நல்லா பண்ணிட்டு இருப்பாரு. இன்னொரு இடத்துல நம்பிக்கையான ஆள் தேவைப்படுதுங்க போது உங்களை முதலாளி ஆக்கி அழகு பார்ப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமா நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு கைகூடி வரும். ஜனனகால ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அதாவது பாதிப்பான ராசிகள்ல நீங்க இல்லை. எல்லாத்தையும் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும், கொடுக்கணும் இல்லை, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிற ராசி அமைப்புல நீங்க இருக்கீங்க. அதனால ஒரு குறையும் வராது. நீங்க எந்த ஸ்டெப்பா இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதும்.
அதீத வேகம்தான் உங்களுக்கு பாதிப்பு. தேவையில்லாம அங்கே போறேன் இங்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா நீங்க மட்டும் எடுக்கக்கூடாது, குடும்பத்தோட சேர்ந்து எடுக்கணும். குடும்பத்தோட எடுக்காம நான் இதை பண்றேன் அதை பண்றேன் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன் நேரா போய் முட்டி மோதுனீங்கன்னா அதோட பின் விளைவுகளை நீங்க மட்டுமே தனியா நின்று சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எடுத்தங்கவுத்தோன்னு எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. எடுத்தங்கவுத்தோன்னு எந்த ஒரு வேலையும் நீங்க பார்த்தீங்கன்னா அதோட அனைத்து பிரச்சனைகளையும் நீங்களே தனியா இருந்து சமாளிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. காதல் விவகாரங்கள் நீங்க பாட்டுக்கு செஞ்சிருவீங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றவங்களும் நீங்க தான். கும்பராசி பெற்றோர்கள் இந்த வீ இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு குழந்தைகள் என்ன பண்றாங்கிறத கண்ணை திறந்து பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. காதல் தம்மன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல பிரச்சனைகள் வர்றதுக்கு இந்த கும்பராசினருக்கு தான். இதுவும் குறிப்பா பெண்களுக்கு அதிகமா இந்த பிரச்சனை வரும். அவிட்ட நட்சத்திர பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகப்படியான ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கும். அப்பா அம்மாவுக்கே தெரியாம பண்ணிடலாம் வா அப்படி. ஏன்னா ராகு அந்த அளவுக்கு வேலை பார்ப்பாரு. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ராகு வேலை பார்க்கும் போதுல எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவாரு. சரிங்களா? ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி லிவிங் ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கேஷுவலா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ராகு ராகு சர்வ சாதாரணமா உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ண செய்யி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாரு. ஸோ எல்லாருமே கவனமா இருங்க. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த மது பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அதிகமா அதிகமா ஆயிராதீங்க. ஆயினீங்கன்னா அதை நீங்க மாட்டிக்குவீங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கண்ட்ரோலா இருந்தீங்கன்னாவே போதும். அது குறிப்பா பெற்றோர்களிடம் என்ன நடந்தாலும் தகவலை பேசுங்க, பரிமாறிக்கங்க. அதுவே பாதி தவறான பாதையில இருந்து சரியான பாதைக்கு கூட்டிட்டு போகும். சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் தான் எல்லாமே. நான் சொ என்னதான் சொன்னாலுமே அதை உங்களால கண்ட்ரோலும் பண்ண முடியாது. நீங்க அதை பொருட்படுத்தவும் மாட்டீங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவிட்டத்துக்கு சொன்னதோட நூறு மடங்கு வேகமா நடக்கும். எல்லாம் பவரா வேலை செய்யும். ஸோ விதி ஜனனகால ஜாதகத்துல யாருக்கு ராகு புத்தி வேணா பிறக்கும் போதுல உங்களுக்கு ராகு தசை வந்துடும். அப்புறம் ராகு புத்தி, அந்த புத்தி வரும்போதுல சனி புத்தி வரையில நடக்கிறவங்களா இருந்தா, இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே தப்பு தப்பா பண்ணிடுவீங்க அப்படின்னு, அது அனைத்தும் அப்படியே பண்ணிடுவீங்க. கேஷுவாலிட்டியா எல்லாத்தையும் எடுத்துக்குவீங்க. என்னன்னு சொல்ல போனா சோசியலிசம் அப்படின்றீங்க. அதை ஒரே வார்த்தையில சோசியலிசம்ன்றீங்க. சோசியலிசம்னா என்ன? நாலு பேர்கிட்ட போய் பழகும், சமுதாயம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் சோசியலிசம். ஆனா அதுக்காக நாலு பேருக்கு நம்மளுக்கு பழக்க வேணும், அதுக்காக நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணணும், ஆஹ் கொஞ்சம் மாடர்னா இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. நம்மளோட கல்ச்சருக்கு தகுந்தாப்புல நம்ம மாறணும். சரிங்களா? நீங்க ஆனா இதெல்லாம் நான் சொன்னாலும் கேட்க போறது இல்லை, உங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்தாப்புல தான் போவீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை அப்படிங்கிறதுக்காண்டி சொல்றேன். தப்ப தைரியமா பண்ணி எல்லா வேலையும் பார்ப்பீங்க. எதிர்பாராத குருட்டு படங்கள்லாம் உங்களை தேடி வரும். அரசியல் பிரமுகர்களாகவோ அரசு அதிகாரிகளாகவோ இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல கடுமையான பணம் சம்பாத்தியம் நீங்க பண்ணிடுவீங்க. ஆஹ் பல பிரச்சனைகளுக்கு நீங்க மூலகர்த்தாவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் வெளியில தெரியாம எப்படி அந்த பணத்தை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணுமோ அப்படியெல்லாம் கொண்டு வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிடுவீங்க. ரொம்ப ப புத்திசாலியா நடந்துக்குவீங்க. ஸோ கிரிமினல் மைண்டட் அதிகமா வேலை செய்யும். அதே மாதிரி படிக்கிற பசங்க படிச்சுதான் பாஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை, பிட்டடிச்சு கூட பாஸ் ஆகலாம், அப்படியெல்லாம் ஒரு எண்ணங்கள் தோணும். தப்பு தப்பான விஷயங்கள் நிறைய நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஸோ எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு போறது நல்லது. சரிங்களா? ரொம்ப எதுலையுமே ஆஹ் இன்னைக்கு நமக்கு பாசிட்டிவா இருக்குங்கிறதுக்காண்டி நாளைக்கு நமக்கு பாசிட்டிவா இருக்குன்னு நினைக்க கூடாது. அதுதான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு பாசிட்டிவ். சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரமானது மட்டும்தான் குறை. நீங்களும் எல்லா தப்பையும் பண்ணுவீங்க. பட் ஆனா தப்பு பண்ணா மாட்டிக்குவீங்க. நீங்களும் தப்பு பண்ணுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த தப்பை பண்ணா மாட்டிக்குவீங்க, அவ்வளவுதான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். எல்லாமே கிடைக்கும். பட் கிளைமேக்ஸ் உங்களுக்கு அவங்களுக்கு வந்து பின்னாடி கிளைமேக்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு இப்பவே கிளைமேக்ஸ் கிடைச்சிரும். ஆஹ் ஆகாமிய கர்மாவின் அடிப்படையில உங்களுக்கு பலன் நடக்கும். ஸோ இந்த அமைப்பு வந்து நீங்க தவறு செய்வதுங்கிறதே நான் வேண்டாம் தான், நீங்களே தவறு செய்ய மாட்டீங்க. பட் ஆனா சூழ்நிலையின் காரணமாக நல்லவங்க கூட கெட்டவங்களா மாறுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில உங்களுக்கு எல்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக எல்லா வேலைகளும் நடக்கும். ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க நீங்க தவறு செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆபீஸ்ல எல்லாரும் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. இல்லாட்டி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானமா எப்படி பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யுங்க. சரிங்களா? உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்சா ஆபீஸ் ப்ரொஃபஷனலா வேலை பார்க்குறவங்களாக இருக்கும் பட்சத்தில் ஆபீஸை கொஞ்ச நாள் லீவ் போட்டு ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி போயிட்டு வாங்க. அதே மாதிரி சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு ஒரு ரொம்ப தூரத்துல உள்ள கோயில், இப்ப சென்னையில இருக்கீங்கன்னா திருச்செந்தூர் போகலாம், திருச்செந்தூர்லன்னா திருப்பதி போகலாம். இந்த மாதிரி ரொம்ப தூரத்துல உள்ள கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு வர்றது ஒரு மன திருப்தியும் மனசாந்தியை தரும். மற்றபடி ஒரு நெகட்டிவா நடக்காது. அதாவது ஒரு ஒரு மனப்போராட்டத்திலே நீங்க இந்த நேரத்துல இருப்பீங்க. அந்த மனப்போராட்டத்தை தெளிவு பண்றதுக்கு ஒரு நார்மலா ஒரு ஃப்ரீயா மைண்ட் செட்டை கொண்டு வர்றதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லாரும் உங்களுக்கு நல்ல யோசனை சொல்லுவாங்க. இப்போ ஈவன் நான் சொல்றது கூட உங்களுக்கு நல்லதா இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரி சொல்றேன். எல்லாரும் உங்களுக்கு நல்ல யோசனை சொல்லுவாங்க இந்த நேரத்துல அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எது சரியோ அதை பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.